மதிவதனி அவர்களை தாக்குவதற்கு அவர் முயற்சி செய்திருக்கிறார். வார்த்தைகளால் அவரை திட்டியிருக்கிறார். அந்த கருத்தை கருத்தால் சந்திக்க வேண்டிய arjun sampath ரவுடியைப் போல போய் மதிவதனியை தாக்க போகிறார். உண்மையான ஒரு கருத்தியலை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. சங்கிகள் கூட்டத்துக்கு ஜால்ரா அடிப்பதற்கு இந்துவின் பெயரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஈனப்பிறவிகளெல்லாம். அனைவருக்கும் வணக்கம். 2 நாட்களாக தனியார் தொலைக்காட்சியில் ஒரு சம்பவம் நடைபெற்றதை பார்த்து எல்லோரும் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த தமிழ் மண்ணில் உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் அந்த தனியார் தொலைக்காட்சி ஒரு பொது விவாத மேடையை உருவாக்கி அதிலே தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் பேசக்கூடியவர்களை எல்லாம் அமர வைத்து விவாத மன்றமாக நடத்தியிருக்கிறது. அந்த விவாத மன்றத்தில் திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற மதிவதனி அவர்கள் உரையாற்றினார்கள். உரையாற்றுகிற பொழுது அவர் என்ன சொன்னார்? இதோ பாருங்கள், ஆரியம் நம்மை எல்லாம் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தியது, துயரப்படுத்தியது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆகவே அந்த ஆரியம் நம்மளுக்கு செருப்பை தூக்கச் சொன்னது. ஆனால் செருப்பை தூக்கச் செய்ய சொன்னதை நம்மெல்லாம் புத்தகத்தை தூக்கச் சொன்னது திராவிடம் என்று பேசினார்கள். திராவிடம் என்று பேசிய பிறகு அதை தாங்கிக் கொள்ள முடியாத இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற arjun sampath அவர்கள் ஒரு பெண் என்று கூட பாராமல் அந்த பெண் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று தெரிந்த பிறகு தன்னுடைய கொள்கைக்கும் தன்னுடைய வளர்ச்சிக்கும் அது பாதகமாக மாறிவிடும் என்பதனால் உடனடியாக வேக வேகமாக எழுந்து போய் மதிவதனி அவர்களை தாக்குவதற்கு அவர் முயற்சி செய்திருக்கிறார். தாக்குவதற்கு முயற்சி செய்வது மட்டுமல்ல, வார்த்தைகளால் அவரை திட்டியிருக்கிறார். அப்படி திட்டியது மட்டுமல்ல, ஏதோ அவர் ஒரு ரவுடித்தனம் செய்வதைப் போல மேடையிலே அவர் நடந்ததை பார்க்கிற பொழுது எல்லோரும் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கிறது. ஏனென்று கேட்டால், இந்த தமிழ்நாடு என்பது கருத்துக்கு கருத்து மோதிய மண். இந்த தமிழ்நாடு என்பது தங்களுடைய எண்ணங்களை ஒருவர் வெளிப்படுத்தினால் அந்த எண்ணங்களிலே தவறு இருக்குமானால் சுட்டிக்காட்டப்பட்ட மண் இந்த தமிழ்நாடு மண் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏனென்றால் எதிரெதிர் கேள்விகளிலே இரு துருவங்களாக இருந்த ராஜாஜியாக இருந்தாலும், அதே போல தந்தை பெரியாராக இருந்தாலும், அவர் ராஜாஜி அவர்கள் கடவுள் உண்டு என்று அவர் பேசிவிட்டு கீழே இறங்குவார். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் பேசிவிட்டு கீழே இறங்கினாலும் இருவரும் சந்தித்து கொண்ட பொழுது அவர்களுடைய கொள்கை கொள்கையெல்லாம் மறந்துவிட்டு நட்பை மட்டும்தான் முக்கியத்துவமாக கொடுத்து ஒருவர் ஒருவர் பரஸ்பரமாக பேசிக்கொண்ட மண் இந்த மண் ஆகும். அது மட்டுமல்ல, ஒரு செய்தியை உங்கள் மத்தியிலே பதிவு செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எப்படிப்பட்ட திராவிட மண் இந்த மண் என்பதும், எப்படிப்பட்ட தமிழ் மண் இந்த மண் என்பதும் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். 10,000 பாடல்களை முத்தாக வழங்கிய சத்தான கம்பனுக்கு ஈடு வித்தாகவில்லை என்று பாடு. காலமென்னும் ஊழியிலும் காற்றுமலை ஆழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கண்ணதாசன் அவர்களால் பாராட்டப்பட்ட கம்பராமாயணம். அதே போல பெரிய புராணம், இரண்டு நூல்களும் தமிழர்களை இழிவுபடுத்துகிறது, தமிழர்களை அவமானப்படுத்துகிறது, தமிழர்களை அசிங்கப்படுத்துகிறது. ஆகவே அந்த இரண்டு நூல்களையும் தீயிட்டு கொளுத்த வேண்டாம், தீயிட்டு பொசுக்க வேண்டாம், தீயிட்டு சாம்பலாக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார்கள். பெரியார் அவர்கள் பேசிய பிறகு இந்த பேச்சு பெரிய சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்ட பிறகு இலக்கிய நயத்தோடு இருக்கிறது கம்பராமாயணம். அது தமிழுக்கு பெருமைதானே, ஆகவே அதை எரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஒரு தரப்பாரும் பேசுகிறார்கள். இல்லை இல்லை, தமிழருக்கு அவமானப்படுத்துகிற நூலாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழர்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய ராவணனை இரக்கமில்லாத அரக்கன் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே அந்த நூல் தமிழர்களுக்கு அவமான நூல் என்று இந்த பக்கம் ஒரு விவாதம் நடைபெறுகிறது. ஆகவே இரண்டு விவாதத்தையும் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுதுதான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கின்ற விதத்திலே விவாத மேடை நடைபெறுகிறது. பெரியார் சொன்ன ராமாயணம் அதே போல பெரிய புராணத்தை கொளுத்த வேண்டுமா கொளுத்த வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கு விவாதத்தை வைக்கலாம் என்று விவாதம் இரண்டு இடங்களில் நடைபெறுகிறது. எங்கெங்கே நடைபெறுகிறது என்று கேட்பீர்களானால், இதோ வாருங்கள் தோழர்களே, 12/2/1943 சென்னை சட்டக்கல்லூரி மண்டபத்தில் இதோ வாருங்கள் ராமாயணமும் பெரிய புராணமும் எரிக்கப்பட வேண்டுமா கொளுத்தப்பட வேண்டுமா வேண்டாமா என்ற விவாதம் நடைபெறுகிறது. அதிலே பேசக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால், இதோ பாருங்கள், தமிழர்களை அவமானப்படுத்துகின்ற கம்பராமாயணமும் பெரிய புராணமும் எரிக்கப்பட வேண்டும் என்று பேசக்கூடியவர் யார் என்றால் நம்மளுடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அதற்காக பேச வருகிறார். அவருக்கு பக்கபலமாக தக்க துணையாக இருந்து பேசக்கூடியவர் யார் என்று கேட்டால் ஈழத்தடிகள் வருகிறார். ஆகவே கம்பராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் எரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று பேசக்கூடியவர் யார் என்று கேட்டால் ராவி சேதுபிள்ளை அவர்கள் வருகிறார். அவரணிக்கு வழி சேர்ப்பதற்காக சீனிவாசன் அவர்கள் பேசுவார் என்று விளம்பரம் செய்யப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடியவர் யார் என்றால் இந்து இந்து பரிபாலன சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமச்சந்திர செட்டியார் அவர்கள் தலைமை ஏற்பார்கள் என்று விளம்பரம் செய்யப்படுகிறது. பெரிய விளம்பரங்கள் இல்லாத காலகட்டத்திலே இந்த கருத்தை தெரிந்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக பெரிய கூட்டம் கூடுகிறது. பெரிய கூட்டம் கூடிய பிறகு அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வந்துவிட்டார், ஈழத்தடிகள் வந்துவிட்டார், இந்த பக்கம் ராவி சேதுபிள்ளை வந்துவிட்டார், சீனிவாசன் அவர்கள் வந்துவிட்டார். இதோ வாருங்கள், நடுநிலையாக தீர்ப்பு சொல்வதற்காக ராமச்சந்திர செட்டியார் அவர்களும் வந்துவிட்டார்கள். இப்பொழுது அறிமுக உரையாற்றுவதற்கு வேணுகோபால் அவர்கள் வருகிறார். வேணுகோபால் அவர்கள் வருகிற பொழுது கம்பராமாயணத்தை, பெரிய புராணத்தை தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்று பெரியார் சொல்லிவிட்டார். அதற்கு ஆதரவாக பேசுவதற்கு ஒருவர் வந்திருக்கிறார், எதிர்த்து பேசுவதற்கு ஒருவர் வந்திருக்கிறார், நடுநிலையாக ஒருவர் வந்திருக்கிறார். யார் தெரியுமா? பெரியாரின் கருத்துக்களை ஆதரித்து பேசக்கூடியவர் யார் என்றால், 1000 வியூகங்களை வகுத்தாலும் அந்த வியூகங்களெல்லாம் உடைத்துவிட்டு போகிற இந்திரஜித்துவை போல இருக்கிற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதை எதிர்த்து பேசுவதற்காக, வாதம் செய்வதற்காக வந்திருப்பவர் யார் என்றால், ராமபிரானை போல இருக்கின்ற ராவி சேதுபிள்ளை அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இருவருடைய வாதத்தை கேட்டுவிட்டு தீர்ப்பு சொல்லக்கூடியவர் யார் என்று கேட்டால், ஜனக மகாராஜாவை போல இருக்கின்ற ராமச்சந்திர செட்டியார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். விவாதம் சூடு பறக்கும், விவாதம் கனல் தரிக்கும், விவாதங்கள் தீப்பற்றும் என்று பேசிவிட்டு, அறிமுறையேறிய பேசிவிட்டு அமர்ந்து விடுகிறார் ஐயா வேணுகோபால் அவர்கள். அதன் பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கிறார். அதன் பிறகு ராவி சேதுபிள்ளை அவர்கள் மறுக்கிறார்கள். இது சென்னை சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற முதல் நிகழ்ச்சியாகும். அதிலே தீர்ப்பு சொல்லக்கூடிய ராமச்சந்திர செட்டியார் அவர்கள் சொன்னார், இன்னும் அதிகமாக விவாதிக்கப்படுகிற காரணத்தால் இன்னொரு முறை தீர்ப்பு சொல்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். அதன் பிறகு பார்த்தால் 14/3/1941 சேலத்தில் இருக்கின்ற செவ்வாய்ப்பேட்டை இல் இருக்கின்ற தேவாங்க செட்டியார் மண்டபத்தில் இதே தலைப்பில் ஒரு விவாத மேடை நடைபெறுகிறது. அதிலே அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பேசுகிறார். அதே போல இங்கிட்டு ராவி சேதுபிள்ளை அவர்கள் பேசுகிறார். அண்ணா அவர்கள் அடுக்கடுக்காக வைக்கின்ற வாதங்களை எல்லாம் கேட்டுவிட்டு ராவி சேதுபிள்ளை அவர்கள் மறுத்து பேசிவிட்டு, எனக்கு புகைவண்டிக்கு நேரமாகிவிட்டது, இன்னொரு முறை பார்த்துக் கொள்கிறேன் என்று சென்று விடுகிறார். ஆகவே இருவேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விவாதத்தை எடுத்து வைத்து விவாதத்தின் மூலமாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்த மண் இந்த தமிழ் மண் என்பதை முதலில் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். மதிவதனி அவர்கள் உங்கள் கருத்துக்கு எதிராக பேசுகிறார் என்றால் அந்த கருத்தை கருத்தால் சந்திக்க வேண்டிய arjun sampath ரவுடியைப் போல போய் மதிவதனியை தாக்கப் போகிறார் என்றால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் ஒரு பெண் பேசக்கூடாதா? தன்னுடைய கொள்கைகளை அழுத்தமாக இருக்கிற அந்த பெண் பேசுகிறார். தன்னுடைய கொள்கைகளை உறுதியாக இருக்கிற அந்த பெண் பேசுகிறார். ஆகவே உங்களுடைய கருத்துக்கு மறுத்து பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தாக்குவது, அவர்களை தாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பது, இதில் தான் உங்கள் கவனம் இருக்கிறதே தவிர உண்மையான ஒரு கருத்தியலை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இதே போலதான் டெல்லியிலாக இருந்தாலும், மகாராஷ்டிரத்திலாக இருந்தாலும், நம்மளுடைய கர்நாடகத்திலாக இருந்தாலும் bjp கொள்கைகளை எதிர்த்து பேசிய நரேந்தர் தபோல்கர், அதே போல bjp மதவாத கொள்கைகளை எதிர்த்து பேசிய பான்சாரி, அதே போல bjp அடாவடித்தனங்களை எல்லாம் எடுத்து சொல்லிய கல்பூர்ணி, அதே போல bjp மதவெறிகளை எடுத்து சொன்ன லங்கோரி, இவர்களை எல்லாம் எப்படி அவர்கள் கொன்றார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே ஒரு கருத்தை கருத்தால் சந்திக்க முடியாமல் வன்முறை என்ற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டுதான் சந்திக்க வேண்டும் என்று சங்கிகள் கூட்டம் புறப்பட்டிருக்கிறது. சங்கிகள் கூட்டத்துக்கு ஜால்ரா அடிப்பதற்கு இந்துவின் பெயரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஈனப்பிறவிகளெல்லாம் இப்பொழுது மேலே ஏறி பேசுகிறார்கள் என்று சொன்னால், இதோ வாருங்கள் தோழர்களை, பெருமையோடு நான் சொல்லுகிறேன். முகநூலிலே பதிவிட்டிருக்கின்ற, தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே பதிவிட்டிருக்கின்ற அருமை சகோதரி மதிவதனி அவர்கள்தான் அழகாக சொன்னார். இதோ வாருங்கள், என்னை தாக்க வந்தார்கள், நான் தடுமாறி விடுவேன் என்று நினைத்தார்கள். என்னை அடிக்க வருவார்கள், நான் அதிர்ச்சிக்குள்ளாகி விடுவேன் என்று நினைத்தார்கள். ஆனால் அதையும் நான் சமாளித்து விட்டு என்னுடைய பயணத்தில் என்னுடைய பேச்சை முடித்துவிட்டு வந்தேன் என்றார். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார், நீங்கள் எதிர்வினை ஆற்றவில்லையா என்று கேட்டார்கள். எதிர்வினை ஆற்றுவதற்கு எனக்கு நேரமில்லை. ஏனென்றால் இன்றைய இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அடுத்து நான் சேலம் செல்ல வேண்டும். இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு நான் தருமபுரி செல்ல வேண்டும். இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சென்னை கல்லூரியிலே பேச வேண்டும். ஆகவே என்னுடைய பயணம் இருக்கிறது. பயணம் இருக்கிற பொழுது என் பயணத்திற்கு இடையூறுகள் வந்தால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்களிடமிருந்து எதை எதிர்பார்க்க முடியும்? நாத்தத்திடமிருந்து துர்நாத்தத்தை தான் எதிர்பார்க்க முடியும். அவர்களிலிருந்து நறுமணத்தை எதிர்பார்க்க முடியாது என்று என் பயணம் தொடர்கிறது என்று சொல்லிவிட்டு மதிவதனி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். ஆகவே இதோ பாருங்கள், நாய்கள் குலைத்துக் கொண்டுதான் இருக்கும், நம் பயணத்தை நிறுத்தக்கூடாது. பன்றிகள் உரும்பிக் கொண்டுதான் இருக்கும், அதற்காக நாங்கள் பயப்படக்கூடாது. நம்மளுடைய பெரியாரின் லட்சியங்களை, அண்ணாவின் கொள்கைகளை.
தமிழ்நாட்டு வீதிகளிலே எடுத்துச் சொல்கிற பொழுது சங்கிகளுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை கண்டு நாங்கள் அச்சமாட்டோம் அஞ்ச மாட்டோம் என்று சொல்லி மதிவதனி அவர்கள் புறப்பட்டிருக்கிறார் தன்னுடைய பயணத்தில். மதிவதனி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் வழியில் புறப்படுவோம், அண்ணா வழியில் புறப்படுவோம், முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் புறப்படுவோம், ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய பயணத்திலே புறப்படுவோம். மதங்கள் வருமானால் மதங்களை வீழ்த்துவோம், ஜாதி துணைக்கு வருமானால் ஜாதியை வீழ்த்துவோம், சாஸ்திரங்கள் துணைக்கு வருமானால் சாஸ்திரத்தை வீழ்த்துவோம், சனாதனம் துணைக்கு வருமானால் சனாதனத்தை பொசுக்குவோம். நம் பயணம் தொடரட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.